ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் தோழி சரண்யா பேசுகிறேன். இப்போ வந்துட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 10th Tamil second இயரில் உள்ள காற்றே வா தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா யார் எழுதுனாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாரதியார் வந்து எழுதினார். இதில் வந்துட்டு பாரதியார் பற்றி நம்ம டீட்டெயில் பின்னாடி பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா நுழையும் முன்னில் வந்து நீரின்றி அமையாது உலகு என்றாற்போல் காற்றின்றி அமையாது உலகு உயிரியக்கம் என்ற வரியை வந்துட்டு சொல்லியிருக்காங்க. நுழையும் முன்னில் வந்துட்டு இது இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அடுத்து இதில் என்ன பாட்டு கொடுத்துருக்காங்கன்னா, காற்றே வா மகரந்த தூளை சுமந்து கொண்டு மனத்தை மயலுறுத்த கின்ற இனிய வாசனையுடன் வா, இலைகளின் மீது நீரலைகளின் மீது வா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா காற்றை பற்றி வந்து இது மேலெல்லாம் வந்து பரசி உரசி செஞ்சு நீ வா, வந்து எனக்கு வந்து நல்ல மனத்தை கொடு அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறாரு. என்னால் வந்து நான் என்ன உனக்கு வந்து நான் பாட்டு தரேன், உனக்கு புகழ்ச்சி தரேன், உன்னை வந்து வழிபடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம பாரதியார் வந்து சொல்லியிருப்பார். அதுதான் அந்த பாட்டோட இது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா சொல்லும் பொருளில் மயலுறுத்தும் மயங்க செய்யும். இப்போ மயலுறுத்தும்னா மயலுறுத்தும் மயங்க செய்யும், இது சேம் லெட்டர் மாதிரி தான் உங்களுக்கு தெரியும். மயங்க அதில் வந்து ஈஸியாக நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா பிராணரசம். பிராணரசம்னா பிராணம் போகுது அப்படின்னு சொல்லி பிராமணர்ஸ்லாம் வந்துட்டு சொல்லுவாங்க. அப்போ பிராணம்னா உயிர் போகுதுன்றதை அவங்க பிராணம் போகுது அப்படி சொல்லுவாங்க. அப்போ பிராணன்னா உயிர்னு அர்த்தம். லயத்துடன்னா சீராக, லயத்தோடு வந்து சுதி சேர்த்து பாடு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இது தான் இங்கே கொடுத்துருக்காங்க. லயத்தோடன்னா சீராக வந்து பாடுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா நூல்வெளியெலாம் வந்து நீங்கள் சும்மா ஜஸ்ட்டு வாசிச்சுக்கோங்க, நான் உங்களுக்கு பின்னாடி பாரதியார் பற்றின டீட்டெயில் வந்து தர்றேன். அடுத்து பார்த்திங்கன்னா திக்குகளிட்டும் சிதறி தக்க அப்படியே தீம் தருகிட தீம் தருகிட இந்த மாதிரி தீம் தருகிட தாம் தருகிட இதெல்லாம் வந்துச்சுன்னா பாரதியார் தான் எழுதுனாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நூல்வெளியே இப்போ வந்துட்டோம். இப்போ நூல்வெளியில் பார்த்திங்கன்னா பெயர் வந்துட்டு பாரதியார் வந்து பாடியிருக்காரு. இவர் வந்து இவரோட டேட் ஆஃப் பர்த் பார்த்திங்கன்னா 11/12/1882. இப்போ பாரதியாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாடும் மொழியும் நமதிரு கண்கள்னு சொல்லி பாரதி வந்து சொல்லியிருப்பார். அப்போ அந்த ரெண்டு நாடும் நமது இரு கண்கள், அப்போ இரண்டு பாரதியார் வந்து மேக்ஸிமம் உங்களுக்கு பாரதியாரோட இயர் வந்து கண்டிப்பாக வந்து யாரோட இயர் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறீங்களோ இல்லையோ, பாரதியாரோட இயரை பர்த் டேட்டும் டெத்து டேட்டும் கண்டிப்பாக வந்துட்டு நீங்கள் தெரிஞ்சே ஆகணும். இதில் பார்த்தீங்கன்னா டேட்டு வந்து 11 தான், சேமாக தான் இருக்கும். அடுத்து இங்கே 12, இங்கே 9. பாரதின்றது 3 எழுத்து இல்லைங்களா? அப்போ இந்த பாரதி போயிட்டாரு. அப்போ 12லேருந்து 3 பாரதி அப்படின்றது 3 எழுத்து. 12ல் 3 எழுத்து போயிட்டா 9 தானே, அதான் 9 மந்த்து, ஓகேங்களா? அடுத்து 1882. இதில் பார்த்தீங்கன்னா அவர் மொத்தமே வந்து ஒரு சில காலம்தான் வந்து வாழ்ந்திருப்பார். அப்போ இதில் வந்து 82 இங்கே அதே வந்துட்டு 21ஆக நம்ம போட்டுக்கிடணும். அடுத்து இவரோட இயற்பெயர் சுப்பிரமணியம். அப்புறம் வந்துட்டு சிறப்பு பெயர் வந்து பாரதி, தேசிய கவி, இதெல்லாம் வந்து அவருக்கு சிறப்பாக வந்து நிறைய பேர் வச்சு கூப்பிடுவாங்க. சரிங்களா? தேசிய அவர் பாடுறதை பொறுத்து அவர் இந்த சிந்துக்கு தந்தை இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன் வந்து இவர் கூப்பிடுறது. செந்தமிழ் தேன் இதெல்லாம் பாரதிதாசன் தான் பாரதியாரை கூப்பிடுவாங்க. அடுத்து புனை பெயர் பார்த்திங்கன்னா சக்திதாசன், செல்லிதாசன், காளிதாசன், சாவித்திரி. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த செல்லிதாசன் இருக்கிறார் இல்லைங்களா, இவர் மேலே உள்ள பற்றில் தான் இவரோட பேரில் இந்த புனை பேரில் எல்லாத்துலேயும் தாசன் தாசன் வந்து வச்சுருந்துருப்பார். சாவித்திரி. அப்போ ஒரு இந்தியான்னா அவருக்கு அவ்வளோ ஒரு இஷ்டம். அவரோட பாட்டு மூலயமா இந்தியாவோட இருட்டடைஞ்ச கேட்டை கூட அவர் திறந்துருவார். ஸோ சாவித்திரி. சரிங்களா? அடுத்து நித்திய அவரோட புலமை மிக்க பாட்டுனால் கூட வந்துட்டு எப்பேற்பட்ட இதாக இருந்தாலும் சாவி போட்டு திறந்துருவார். ஓகேங்களா? அடுத்து நித்திய தீர, அவரோட ஃபேஸ் கட் பார்த்தாலே தெரியும், ஒரு நித்தியமாக ஒரு தீர்க்கமான ஒரு ஃபேஸ் கட்டாக இருக்கும். அப்புறம் உத்தம தேசாபிமானி, இந்த தேசத்துக்காக வந்துட்டு பிறந்த மானிடன். ஸோ தேசாபிமானி. ஓகேங்களா? அவரோட பெற்றோர் பார்த்திங்கன்னா சின்னச்சாமி, லட்சுமி அம்மாள். இது நம்மளுக்கு கண்டிப்பாக கேட்பாங்க, அது கொஞ்சம் பார்த்துக்கங்க. அடுத்து இயற்றிய நூல்கள் பார்த்திங்கன்னா கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாப்பா பாட்டு இதெல்லாம் வரும். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்கிறத நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, புதிய ஆத்திச்சூடி, சந்திரிகையின் கதை, இதெல்லாம் வந்துட்டு இவர் எழுதின நூல்கள் தான். பாஞ்சாலி சபதம், தராசு, ஞானரதம், இது எல்லாமே வந்து இவர் எழுதின நூல்கள் தான். அடுத்து பார்த்திங்கன்னா இதழ்கள் பார்த்திங்கன்னா இந்தியா வந்துட்டு 1905 ஆசிரியர் பணியில் ஆசிரியராக வந்து பணி செஞ்சுருந்துருக்கிறாரு இந்தியான்ற இதழில். அதே மாதிரி சுதேசமித்திரம், பாலபாரதம், விஜயா, இந்த நாலுமே வந்துட்டு இதழ்கள் தான். அது இந்த தமிழ் இதழ்கள் தான். இது பார்த்திங்கன்னா சுதேசமித்திரம் பார்த்திங்கன்னா 1904 to 1906 உதவி ஆசிரியராக இருந்திருக்கிறாங்க. சுதேச மன்னர்கள்னு சொல்லுவாங்க, தனித்து வந்து வேலை செய்கிறவங்க. தனித்து வேலை செய்கிறவங்கள நம்ம என்ன சொல்லுவோம், அவங்களுக்கு உதவிக்கு யாருமே இல்லை. ஸோ சுதேச அரசர்களுக்கு உதவிக்கு போங்க, உதவி ஆசிரியர். ஓகேங்களா? அடுத்து வந்து பாலபாரதம், பாரதியார் வந்து பாலபாரதத்தை வந்து எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. விஜயான்றது வந்துட்டு இவரோட பாட்டில் எப்பயுமே வந்துட்டு ஒரு விஜயமாக தான் இருக்கும், அவ கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கும் அப்படி சொல்லலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கர்மயோகின்றது வந்து ஒரு ஆங்கில இதழ், அதுதான் வந்து இவர் மொழிபெயர்த்து எழுதியிருப்பார். அடுத்து பார்த்திங்கன்னா சித்ராவளி. சித்ராவளின்றது வந்து கேலி சித்திரங்கள், அதாவது கருத்து படம் இது மாதிரி சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இது. ஓகேங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா பாரதியார் பற்றிய மேற்கோள்கள் இதில் செந்தமிழ் தேனி, சிந்துக்கு தந்தை, இதெல்லாம் கூட பாரதிதாசன் தான் சொல்லியிருப்பாங்க. அடுத்து புதிய அறம்பாட வந்த அறிஞர், மரம்பாட வந்த மறவன், இது எல்லாமே வந்து பாரதிதாசன் தான் இவரை பற்றின சொல்லியிருப்பாங்க. இவரோட ஆன்மீக குரு பார்த்திங்கன்னா நிவேதிதை. ஓகேங்களா? நிவேதிதை வந்து யாருன்னா விவேகானந்தரோட சீடர் தான் வந்துட்டு நிவேதிதை. அவரை வந்துட்டு பின்பற்றி அவரோட தன்னோட ஆன்மீக குருவாக வந்து பாரதியார் எடுத்துப்பார். அடுத்து வந்து அரசியல் குரு. அரசியல் குருனா இவர் வந்துட்டு அரசியல் வயசில் யாரை வந்து தன்னோட குருவாக ஏற்றுக்கிட்டாருன்னா திலகரை வந்து தன்னோட குருவாக வந்து ஏற்றுட்ருப்பார். அடுத்து பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதி அப்படின்றது வந்து பாஞ்சாலி சபதம்ன்றது ஒரு நூல் இல்லைங்களா? இதை வந்து இவர் அவ்வளோ அழகாக வந்து இந்த நூல் எழுதியிருக்கிறாருன்றத இன்னொரு அம்மா வந்து, அதாவது ராஜம் கிருஷ்ணன்ற ஒரு அம்மா வந்துட்டு இவ்வளோ ஒரு அழகாக வந்து இவர் எழுதியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அதை வச்சு ஒரு இதை எழுதியிருப்பாங்க, ஒரு நூல் வந்து எழுதியிருப்பாங்க. அதான் பாஞ்சாலி சபதம் பாடிய பாரதின்ற நூலை. சரிங்களா? யாருன்னா ராஜம் கிருஷ்ணன். அப்போ பாஞ்சாலி சபதம்னா அந்த டயத்தில் வந்து அந்த மகாபாரத கான்செப்டில் தானே இது வரும் பாஞ்சாலி சபதம். அப்போ பாஞ்சாலி மகாபாரதத்தில் வந்து கிருஷ்ணன் வர்றாரு இல்லைங்களா? ஸோ ராஜம் கிருஷ்ணன் அப்படின்னு உங்களுக்கு ஷார்ட்கட்டாக வச்சுக்கோங்க. அடுத்து பாரதியாரின் தொடர்கள் பார்த்திங்கன்னா ஓடி விளையாடு பாப்பா, ஜெய பேரிகை கொட்டடா, மனதில் உறுதி வேண்டும், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. இது பார்த்திங்கன்னா பாரதியாருக்கும் பாரதிதாசனுக்கும் கொஞ்சம் நிறையவே வந்துட்டு ஒத்து போகும். நீங்கள் அது கொஞ்சம் ரெண்டுமே வந்து தனித்தனியாக ஒரு ஷீட்டில் வந்துட்டு நடு சென்டரில் ஒரு கோடு போட்டு இது பாரதியாரது, இது பாரதிதாசன் சொல்லிட்டு நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டால் மட்டுமே வந்துட்டு நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரோட தொடர்கள்லேயோ மேற்கோள்கள்லேயோ நீங்கள் உங்களுக்கு வந்து கன்ஃபியூஸ் கண்டிப்பாக ஆகும். அது தெளிவாக நீங்கள் பார்த்துக்கணும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரை பற்றி கேட்காத கொஷின் பேப்பரே கிடையாது. சரிங்களா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஓடி விளையாடு பாப்பா, இது நம்மளுக்கு நார்மலாக தெரியும். ஜெய பெரிகை பொட்டடா அப்படின்றது வந்து பாரதிதாசன் கண்டிப்பாக சொல்ல மாட்டார். இவர் தான் வந்து கொட்டடா, எட்டு திக்கும் சென்றிடுவீர், அந்த மாதிரி வந்துட்டு அச்சமில்லை அச்சமில்லை அப்படின்னு சொல்கிறது. அப்புறம் எண்ணி துணிக, அப்புறம் எண்ணி முடிதல் வேண்டும், அப்புறம் ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு அப்படின்னு சொல்லி ஒரு வீரமிக்க பேச்சாக வந்து பேசியிருப்பார். மேக்ஸிமம் பாரதிதாசன் பார்த்திங்கன்னா பெண்களுக்காக நிறைய பாடியிருப்பாங்க. அடுத்து தையலை உயர்வு செய், காதல் காதல் காதல், இதெல்லாம் வந்துட்டு சில தொடர்கள் நான் கொஞ்சம் கொடுத்துருக்கேன், கொஞ்சம் தான் கொடுத்துருக்கேன். இது இவரை பற்றி சொல்லணும்னு நிறைய இருக்குது. ஃபுல்லுமே கொடுத்தா நீங்கள் டிஸ்டர்ப் ஆகிடுவீங்கன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக கொடுத்துருக்கேன். நீ அடுத்தடுத்து வர்ற வீடியோலையோ இல்லை ஷார்ட்ஸ்லேயோ நான் வந்துட்டு பாரதிதாசன் பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? Thank you. இன்னைக்கு கிளாஸ் ஓவர் ஆகிட்டு எல்லாருக்கும் வந்து இந்த கிளாஸ் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. இல்லை நான் பெட்டராக பண்ணணுமா அதுவும் எனக்கு சொல்லுங்கள். அப்புறம் வந்துட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறது கிளியராக அப்படி அதுவும் சொல்லுங்கள். அப்புறம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதான் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க, லைக் கொடுங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நாங்கள் வந்து ஷார்ட்டாக எல்லாமே எல்லாேருக்கும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணுன்ற ஒரு புது முயற்சி எடுத்து தான் நாங்கள் இதை செய்கிறோம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.